Taste Daily. Taste the Daily.
நிர்வாகத்திறனற்ற ஸ்டாலின் அரசு சொத்து வரியை 6% உயர்த்தப் போவதாக அறிவித்துள்ள நிலையில் பொதுமக்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். கடந்த 2 ஆண்டுகளுக்கு முன்பு சொத்து வரி 50% உயர்த்தப்பட்டது. இதையடுத்து தற்போது மீண்டும் சொத்து வரியை 6% உயர்த்த சென்னை மாநகராட்சி மாமன்ற கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. இதற்கு பொதுமக்கள் மத்தியில் கடும் எதிர்ப்பு எழுந்துள்ளது. நிர்வாகத்திறனற்ற ஸ்டாலின் அரசு பொறுப்பேற்ற நாளிலிருந்து அத்தியாவசிய பொருட்களின் விலை உயர்வு மட்டுமின்றி அனைத்து விதமான வரிகளும் உயர்ந்து விட்டதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். இதனால் நடுத்தர மற்றும் ஏழை மக்கள் வாழவே முடியாத அவல நிலை ஏற்பட்டுள்ளதாக பொதுமக்கள் வேதனை தெரிவித்துள்ளனர்.
1000 ரூபாய் கொடுக்குறன்ற பேர்ல இருக்கிற எல்லாத்துலயும் விலை கொஞ்சம் நஞ்சம் சொல்ல முடியல. பஸ் ஃப்ரீயா விடுறேன்னு சொல்லிட்டு அதுல இது கரண்ட் பில்லு கொடுக்குறேன்ட்டு கரண்ட் பில்லுல 100 யூனிட் கொடுக்குறாங்களா இல்லைன்னு தெரியாது. ஆனா அதுல ஏகப்பட்ட இது ஏத்திட்டாங்க, ஏத்திங்கிறாங்க. ஒரு பக்கம் பால் கலப்படம், எல்லாத்துலயுமே கலப்படம் வேற ஆகி போச்சு. எதுவுமே வாங்க முடியல. பொம்பளை நேர்மையா நினைக்கிறவங்க வாழ முடியாது நாட்டுல.
2 வருஷத்துக்கு முன்னாடி 50% ஏற்றுனாங்க. இப்போ சமீபமாக 6% ஏற்றிருக்காங்க. இப்படி உடனே உடனே சொத்து வரியை ஏற்றுறதுனால அரசுக்கு வருவாய் ஏற்படும். ஆனால் இந்த போட்டு போட்ட மக்களுக்கு எந்த வருவாயும் இல்லாமல் இருக்கு. சமீப காலத்துக்கு முன்னாடி கொரோனாவில் பாதிச்சிருக்கோம், அதனால லாக்டவுனில் பாதிச்சிருக்கோம், வருமானத்தை இழந்திருக்கோம். நீங்கள் சொத்து வரி போடுறதுக்கு பதிலாக இந்த மது ஒழிப்பதற்காக அதுக்கான வரியை போடுங்க, மருத்துவத்துக்கான வரி அதனால வரியை வந்து தவிர்த்துடுங்க. மருத்துவ பொருளுக்கான வரியை தவிர்த்து மதுக்கான வரியை உயர்த்துங்க.
பருவமழை தொடங்குவதற்கு சில வாரங்களே உள்ள நிலையில் பொம்மை முதல்வர் ஸ்டாலின் தொகுதியான கொளத்தூரில் மழைநீர் வடிகால்வாய் பணிகள் ஆமை வேகத்தில் நடைபெற்று வருவதாக பகுதி மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். மழைநீர் வடிகால்வாய் திட்டத்திற்காக கொளத்தூர் சாலையின் பல்வேறு இடங்களில் ஆங்காங்கே பெரிய பள்ளங்கள் தோண்டப்பட்டு பணிகள் மெத்தனமான போக்கில் நடைபெற்று வருவதால் போக்குவரத்து நெரிசல் அதிகரித்துள்ளது. இரவு நேரங்களில் சில இடங்களில் தடுப்புகள் இல்லாமல் விபத்துகள் ஏற்படும் அச்சுறுத்தல் இருப்பதாக கூறுகின்றனர். திறனற்ற முதல்வர் ஸ்டாலினின் சொந்த தொகுதிக்கே இந்த நிலைமை என்றால் சென்னையின் மற்ற பகுதிகள் எந்த நிலைமையில் இருக்கும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் என்று கூறியுள்ள மக்கள் இத்திட்டத்திற்கு ஒதுக்கிய 4000 கோடி ரூபாய் என்ன ஆயிற்று என்றும் கேள்வி எழுப்புகின்றனர். ஆமை வேகத்தில் நடைபெறும் வடிகால் பணிகளால் ஆங்காங்கே தேங்கியுள்ள மழைநீரில் கொசுக்கள் உருவாகி பலவிதமான நோய்கள் தொற்றி வருவதால் திறனற்ற ஸ்டாலின் அரசு கால்வாய் பணிகளை விரைந்து முடிக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்துள்ளனர்.